அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம ஸ்ரீமத் ஆண்டவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் 28வது விழா, காலேஜ் டே விழா. எங்கள் ஆச்சாரியன் ஸ்ரீ வராக மகாதேசிகன் சுவாமிகளோட அனுகிரகத்தினாலும், பூர்வாச்சாரியா ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகன், சீனிவாச ராமானுஜ மகாதேசிகன், ஸ்ரீமதி ஸ்ரீ வேதாந்த ராமானுஜ மகாதேசிகனோட அனுகிரகத்தினாலும் இன்னைக்கு சிறப்பாக நடந்தது. நம்ம தமிழ்நாடு அமைச்சர் ஸ்ரீ கே நேரு சார், அந்த ஐயா வந்து இன்னைக்கு வந்தார். அவர் வந்து இந்த ஊர்க்காரர் தான். இன்ஃபேக்ட் ஓ பிரின்சிபல் வாங்க, இன்னும் வாங்க சார், அப்போ கூட்டு. ஆமாம், அது இன்னைக்கு அமைச்சர் ஐயா வந்து இன்னைக்கு வந்திருந்தார். இன்னைக்கு ஏன் விசேஷமா அவரை பற்றி ஒரு பெரிய பெருமையாக பேசணும்னா ரெண்டு காரணம். ஒன்று, 96ல் இந்த காலேஜ் வந்து ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகன் சுவாமிகள் வந்து, இதுக்கு முன்னாடி இருந்த ஆண்டவன் சுவாமிகள் வந்து அவரோட நியமன பிரகாரம் இந்த காலேஜ் ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு ஸ்டெப்ஸ் எடுத்தோம். அப்போ வந்து கே நேரு சார் வந்து இந்த அமைச்சர் ஐயா வந்து அமைச்சராக இருந்தப்ப அவர் வந்து பர்சனலாக இது எங்கள் ஊர், நான் வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி அவர் மீட் பண்ணதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் எடுத்து காலேஜ் அப்ரூவல் வாங்கி கொடுத்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் பேசி இடத்த வாங்கி கொடுத்து எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி எல்லாம் வந்தார். அவர் வந்து மெயினாக வந்து அவருக்கு என்ன ஒரு பெரிய ஒரு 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 இன்சென்டிவ்னா, ஸ்ரீ ஆண்டவன் சுவாமிகள், அப்ப இருந்த ஆண்டவன் சுவாமிகள் ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகன், ஸ்ரீமுஷ்ணம் ஆண்டவன் சுவாமிகள் வந்து ஒரு நல்ல எண்ணத்துல இந்த காலேஜ் ஆரம்பிக்கணும்னு எங்கள்கிட்ட சொன்னார். அது வந்து அமைச்சர் ஐயாக்கு போயிருக்கு. இந்த மாதிரி வில்லேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எவ்வளோ எங்களால் பண்ண முடியுமோ, எவ்வளோ படிப்பு கொடுக்க முடியுமோ, less cost and at very cheap this but best education, அந்த ஒரு நல்ல இது வந்து ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க, ஒரு பெரிய ஆசிரமம் வந்து இதை சப்போர்ட் பண்ணுறது, அதனால நானும் வந்து இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அமைச்சர் வந்து சப்போர்ட் பண்ணி அப்ரூவல் வாங்கி கொடுத்தார். இன்னைக்கு அஞ்சாவது வாட்டி அவர் எம்எல்ஏ இங்கே எலெக்ட் ஆயிருக்கார். 96லேருந்து மினிஸ்டராக இருந்திருக்கார். ஒரு அவர் வந்து ஒரு ஸ்டெப் எடுத்தாங்க, ஏதோ ஒரு வேலை எடுத்தாங்க, அதை முடிப்பார். அது அந்த ஒரு இது உண்டு. ரெண்டாவது, கிராமத்து மக்களோட கிராமத்துலேருந்து வரதுனால அவர் கிராமத்து மக்கள் மேல ஒரு தனி அன்பு உண்டு அவருக்கு. அதனால தான் இங்கே நம்ம காலேஜில் 87% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிராமத்துலேருந்து தான் வராங்க. நாங்கள் வந்து 28 பஸ் டெய்லி இந்த காலேஜ் வந்து 10 கிலோமீட்டர், அதே 50 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் இருக்கும். இந்த பஸ்ஸஸ் வந்து 28 பஸ் டெய்லி போய் பசங்களை வந்து 2100 பசங்களை வந்து டெய்லி அழைச்சிட்டு வருது. டெய்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட், ஒரு பைசா வாங்குறது கிடையாது. ஸோ அதனால என்ன இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த பசங்களுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி இருக்கு கேர்ள்ஸ் சில்ட்ரனுக்கு. சரி, நம்ம பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பண்ணால் சேஃபாக காலேஜ் டிரான்ஸ்போர்ட். ரெண்டாவது ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன். அவங்க ரொம்ப ஏழை ஜனங்க, அவங்க ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடைக்கிறது. மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜில் நாங்கள் எங்கள் ட்ரஸ்டீஸ், அப்புறம் எங்கள் அபிமானிகள், எங்கள் சிஷ்யா ஆசிரம சிஷ்யாஸ் ஒரு கம்பெனிஸ் அவங்களுக்கெல்லாம் பேசி கிட்டத்தட்ட ஒரு 200 300 பசங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு ஸ்காலர்ஷிப் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏழை பசங்களுக்கு, விவசாயி, சப்போஸ் சிங்கிள் பேரண்ட், அந்த மாதிரிலாம் நிறைய ரொம்ப ஏழை பசங்களாம். ஸோ நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னா, இந்த கட் ஆஃப் மார்க் வைக்கிறது இல்லை. We don't believe in 60%, 70%. Pass பண்ணி கிராமத்து ஸ்கூல்லேருந்து, கார்பரேஷன் ஸ்கூல்லேருந்து வர பசங்களை வந்து கொண்டு வந்து நாங்கள் அவங்களை வந்து இங்கிலீஷ் கற்று வந்து நல்ல ஸ்பெஷல் கிளாஸ் இங்கிலீஷ் எடுத்து அவங்க வந்து ஒரு பெரிய கிராஜுவேட்டாக ஒரு பட்டதாரியாக ஆக்கணும். அதில் வந்து அவங்க ஒரு பெரிய பெருமை, because they become graduates which they cannot otherwise, because they are from very small background, getting only 35, 40%, 50%, plus they are very poor, ரொம்ப poor. அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் இருக்காது, ஃபைனான்ஷியல் சப்போர்ட் இருக்காது, அவங்களுக்கு வந்து ஐடியா இருக்காது இது எப்படி அப்ரோச் பண்ணணும். இது ரெண்டுமே நாங்கள் கொடுக்குறோம். அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வாங்கி கொடுத்து என்ன வழி பண்ணுறோம். இந்த ஸ்பான்சர்ஷிப் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து எங்களுக்கு வந்து இந்த வருஷம் வந்து போன வருஷம் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்பான்சர்ஷிப்புக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட 200 பசங்க, 150 பசங்க, 200 பசங்க நாங்கள் ஸ்பான்சர்ஷிப், ஃபீஸ் ஸ்பான்சர்ஷிப் பண்ணிருக்கோம். இந்த வருஷம் அதே மாதிரி அதுக்கு மேலே பண்ணுறதா நாங்கள் ஐடியா வச்சிருக்கோம். அப்படியும் ஒரு பையனால ஃபீஸ் கட்ட முடியல, ஸ்பான்சரும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பையனை நாங்கள் வந்து எக்ஸாம் எழுதுல நிறுத்துறது கிடையாது. ஏன்னா எங்க ஆச்சாரியன் ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகன் அவர் என்ன சொன்னா, ஃபீஸ் கொடுக்காத காரணம் வந்து அந்த தப்பு வந்து அவன் பையன் இல்ல, பையனோட மிஸ்டேக் இல்ல, it is mistake of parent. So don't penalise the ஸ்டூடெண்ட் நீங்க வந்து இது பண்ணாலும் அவனை படிக்க வைக்கணும்னு. ஸோ அப்படி ஏதாவது அதுவும் மீறி ஃபீஸ் வரல, எங்களால் ஸ்பான்சர்ஷிப் அரேஞ்ச் பண்ண முடியல, நாங்கள் ஒரு என்கொயர் பண்ணுறோம். நிஜமாவே ரொம்ப போர் பேக்ரவுண்ட், அந்த பையனால நிஜமாவே முடியல, பையனை பொண்ணுனாலும் இந்த ஸ்டூடெண்டால முடியல, அந்த ஸ்டூடெண்ட் வந்து நாங்கள் நிறுத்தது கிடையாது. எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி, ஏன்னா அது எங்க கடமை. This we believe is our duty. அந்த டியூட்டியை நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு 28 வருஷமா இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து எங்களை பத்தி ஜாஸ்தி வெளில சொல்றது கிடையாது. இப்போ இந்த 2 வருஷமா சொல்றோம். ஏன் சொல்றோம்னா, நாங்கள் சிஎஸ்ஆர்லாம் நிறைய கம்பெனிஸ் எங்க சப்போர்ட் பண்ணுறதுக்கு வராங்க. ஸோ அதனால இது நம்ம கவர்னர் வந்து அவர் என்ன சொன்னார், இவ்வளோ காரியம் பண்றீங்க, என்ன வெளில யார்கிட்டயும் சொல்லாம இருக்கீங்களா, சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அன்னைக்குலேருந்து நாங்களும் வெளில சொல்லிட்டு இருக்கோம். ஸோ that public எவ்வளோ ரீச் பண்ண முடியுமோ பண்ணலாம். இப்போ காலேஜ் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி ஆக்கி எவ்வளோ இன்னும் நிறைய பசங்க வர முடியுமோ, கிராமத்துலேருந்து வந்து படிக்கிறதுக்கு முடியுமோ எல்லாம் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு எக்ஸ்ட்ரா பஸ் வந்தாலும் நாங்கள் அரேஞ்ச் ரெடி. 28 29 ஆகிறதுக்கு ரெடி. ஒரு பஸ்ல இருந்து 28 இருக்கு, 28 இன்னும் ஜாஸ்தி ஆகிறதுக்கு நாங்கள் ரெடி. நாங்கள் எங்களை பொறுத்தவரை கிராமத்து பசங்க படிக்கணும். அதே தான் எங்க ஆச்சாரியன் இன்னைக்கு பிரகிருத ஆண்டவன் ஸ்ரீ வராமாதீசன் சுவாமிகளும் அதே தான் விரும்புறாரு. கிராமத்து பசங்க எவ்வளோ படிக்க முடியுமோ படிச்சாங்கன்னா கிராமம் இம்ப்ரூவ் ஆகும், அக்ரிகல்ச்சர் இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா அவங்க வந்து அந்த நாலேஜ் யூஸ் பண்ணி அக்ரிகல்ச்சர் டெவலப் பண்ணுவாங்க. எங்ககிட்ட லைஃப் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா first class life science department. எங்ககிட்ட இருக்க எக்யூப்மெண்ட் வந்து அந்த மாதிரி ஒரு லேபரேட்டரி எக்யூப்மெண்ட் இருக்கு. இது வந்து யூனிவர்சிட்டி சரி, மற்ற காலேஜஸும் சரி, அந்த லேபரேட்டரி யூஸ் பண்றாங்க. லைஃப் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு பேட்டன்ட், ஒரு சயின்டிஸ்ட்லாம் ஃபேக்கல்ட்டி வந்து அஞ்சு பேர் சேர்ந்து ஒரு பேட்டன்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு ஒரு ப்ராடக்ட்டுக்கு. ஸோ ஏழு பேட்டன்ட் ஆன் லைன், ஆறு ஏழு பேட்டன்ட் வந்து ஆன் லைன் இருக்கு. ஸோ அதான் அப்ளிகேஷன் போட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லைஃப் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா அதுதான் கிராமத்துக்கு ரொம்ப முக்கியம். லைஃப் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் தான். அந்த டிபார்ட்மெண்ட் நீங்க வெளில கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இது வச்சிருக்கோம். இங்கே வந்து பிளான்ட் கல்ச்சர்லாம் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா ஹெர்பல் பிளான்ட் எல்லாமே அந்த எல்லாம் வச்சிருக்கோம். ஸோ அதனால நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஏரியால எனக்கு கான்சன்ட்ரேஷன் பெருசா இருக்கு. இந்த காலேஜ் வந்து இன்னைக்கு அட்டானமஸ்லேருந்து யூனிவர்சிட்டி ஆகணும் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கு. அதுக்கு என்னெல்லாம் வழின்னு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் வந்து மக்களோட சப்போர்ட் எப்படி கேட்கணும்னா, பேரண்ட்ஸோட சப்போர்ட், ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட், மக்களோட சப்போர்ட், அப்புறம் நம்ம டோனர்ஸோட சப்போர்ட் கேட்கணும். இது எல்லா சப்போர்ட் இருந்தா கூட the best support comes from the principal and his faculty and staff. அவன் வந்து என்ன ஆல் his staff வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்கல்ட்டி எல்லாரும் அக்கம் பக்கம் கிராமத்துல இருந்து வராங்க. அவங்க வந்து ஒரு இன்வால்மெண்டோட இங்க வேலை செய்றாங்க. தவிர அந்த இன்வால்மெண்ட் டெடிகேஷனோட வேலை செய்றாங்க. அதனால தான் இந்த காலேஜ் வந்து இன்னைக்கு ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா டெலிவர் பண்றோம். நாங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் சப்ஜெக்ட் கத்துறோம். அது காரணமே இங்க இருக்கிற ஃபேக்கல்ட்டியோட டிவோஷன் தான். அதுக்கு வந்து நாங்க எல்லாருமே on behalf of the trustee, sir வந்து ஒரு ட்ரஸ்டி மிஸ்டர் ஸ்ரீதரன், நபார்ட்லேருந்து ரிட்டர்ன், ஆர்பிஐலேருந்து, நாங்க எல்லாருமே கடமைப்பட்டிருக்கோம் உங்க எல்லாருக்கும். என்ன? ஆமா, இது அவர் சொல்வாரு.
மூன்று பாடத்திட்டங்கள் இந்த வருஷம் அறிமுகப்படுத்துறோம். பிகாம் வந்து ப்ரொஃபஷனல் அக்கௌண்டிங் கோர்ஸும், பிகாம் கார்பரேட் சர்வீஸ் கோர்ஸ், கம்ப்யூட்டர் science வந்து டேட்டா சயின்ஸ் கோர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்றோம்.
இவர் ஒரு ரெண்டு வார்த்தை
ஒரு நிமிஷம். இவர் சொன்ன பாயிண்ட்லாம் இந்த சுவாமி இந்த ஆசிரமத்துக்கு சன்னியாசி ஆகிறதுக்கு முன்ன செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த மேல்மருவத்தூர் பக்கத்தில் வேலாமூர்னு கிராமத்தில் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தார்.
27 வருஷம்.
அந்த ஸ்கூல் டீச்சராக இருக்கும்போது அவர் தன்னுடைய சப்ஜெக்ட் மட்டும் டீச் பண்ணாமல் மற்ற பசங்க இந்த அப்போ தான் அவருக்கு தெரியுது, இந்த கிராமத்தில் இருக்க பசங்களுக்கு எக்ஸ்போசரே போகாது கல்வியில் ஹையர் எஜுகேஷன் சொல்லிட்டு அவங்களுக்கு தானே ஸ்கூல் டைம் தவிர்த்து மற்ற டைமில் வந்து அவங்களுக்கு மற்ற சப்ஜெக்ட் சொல்லி தருவார்.
ஹையர் எஜுகேஷன்.
அப்போ வந்து நேற்று சுந்தரவடிவேலு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, என்டி சுந்தரவடிவேலுன்னு சொல்லிட்டு அவர் தான் college director of college education இருந்தார். அவர் அவளை பற்றி அவர் பெருமையாக சொல்லியிருக்கார். அவர் அதுக்கப்புறம் அந்த 27 வருஷம் சர்வீஸ் போனதுக்கப்புறம் இந்த சன்னியாசி வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, நம்ம கிராம ஜனங்கள்லாம் முதல் தலைமுறை கிராஜுவேட்டே இல்லாமல் இருக்குது. அவங்களுக்கு வந்து இந்த கல்வி அறிவு கொடுத்து அவங்களுக்கு டெஃபினட்டாக கொடுக்கணும். அப்படி வரும்போது அந்த ஒவ்வொரு நுணுக்கமான பாயிண்ட் பார்த்துருக்காரு. அவங்களுக்கு காலேஜ் அட்மிஷன் கொடுத்துருவோம், ஆனால் அங்கேருந்து வரணுமே. ஏன்னா மெயின் ரோடில் தான் பஸ் எப்போ பார்த்தாலும் போயிட்டு இருக்கு. கிராமத்துலலாம் பஸ் எப்போ பார்த்தாலும் 1 ஹவர் தான் 2 ஹவர் தான் பஸ் இருக்கும். அது ஃப்ரீ பஸ்ஸையும் கொடுத்து போகிறதுக்கும் வரத்துக்கும் ஃப்ரீயாக கொடுத்து இந்த பசங்களுக்கு நீங்கள் நம்ப மாட்டீங்க, கவர்மெண்ட்லேயே 69% தான் ரிசர்வேஷன் இருக்குது. ஆனால் இந்த காலேஜில் மோர் தென் 90% belong to
90%, 87% கிராமத்துலேருந்து வராங்க.
BC, OBC and SC.
அந்த 87%ல 65% வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் லேர்னர், அவன் ஃபேமிலியிலேருந்து கிராஜுவேட்.
கிராஜுவேட்.
ஸோ இது ஒரு ஆமாம்
ஆனால் இவருடைய ஆசை அபிலாஷம் ஏற்ற மாதிரி டெஃபினட்டாக இந்த காலேஜ் மேலும் முன்னேறும். அதுக்கு நீங்களும் ஒத்துழைக்கணும்.
கிராமப்புறத்துலேருந்து வரக்கூடியவங்களுக்கு இந்த கல்வி சம்மந்தமாக கல்லூரி சார்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவீங்களா?
இது
கிராமப்புறத்துலேருந்து வரவங்களுக்கு இந்த படிப்பு சம்மந்தமாக, கல்லூரி சம்மந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துவீங்களா?
டெஃபினட்டாக இந்த மாணவர்கள் மூலியமாக போகிறது.
நிச்சயமாக சார். எங்கள் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து சார் சொன்ன மாதிரி டொனேஷன் வச்சு தான் காலேஜ் நடத்துனால பெரிய அளவில் விளம்பரப்படுத்த முடியாது. ஆனால் எங்களுக்கு வந்து விளம்பரமே பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட இருந்து பயன்பெற்று போனாங்க இல்லையா மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள், அவங்களும் அவங்களோட பேரண்ட்டும் தான் இந்த கல்லூரியில் வந்து இந்த மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி வசதிகள்லாம் ஏற்படுத்தி தர்றாங்க, அதனால் நீங்களும் போய் அங்கே சேருங்க, உங்களோட வாய்ப்புகளை பயன்படுத்திங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் எங்களுக்கான ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டி.
அவங்கதான்.
அதனால் மாணவர்களே தான் எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அந்த.
இது எல்லாத்துக்கும் வந்து எங்கள் ஆச்சாரியன் அனுகிறோம், பெருமாளர் அனுகிறோம், உங்கள் எல்லா மக்கள் ஒரு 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 சப்போர்ட்னால்தான் இந்த காலேஜ் நடக்கிறது. டோனார்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, கம்பெனிஸ் அண்ட் டோனார்ஸ். ஸோ அதனால நடந்துட்டுருக்கு. எவ்வளோ தூரம் முடியுமோ நாங்கள் பிடிச்சிருந்து பண்ணுவோம். இது இன்னும் பெருசாக ஆக்கி யூனிவர்சிட்டி ஆக்கிட்டோம்னா இப்போ 3200 பசங்களுக்கு பதிலாக நான் இன்னும் 5000 பசங்களுக்கு நான் வந்து டீச் பண்ண முடியும். அந்த லெவல் போகிறதுக்கு நாங்கள் என்ன ஸ்டெப்ஸ்ன்னு எடுக்கணும்னு பார்க்கணும். அது நம்ம கவர்மெண்ட்டில் வந்து இது பேசி என்ன பண்ண முடியுமோன்னு பேசி பண்ணுறோம். என்ன thank you.